இப்போ வந்து ஷோல்டரு சைடில் வந்துட்டு இழுக்குது பார்த்தீங்களா, அதாவது ஷோல்டர் இப்படி கழண்டு கழண்டு வருது பார்த்தீங்களா, இது வராமல் எப்படி வந்து தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tips சொல்கிறேன். இது நிறைய விஷயத்துல இதை சேஞ்ச் பண்ணீங்கன்னா தான் அந்த ஷோல்டர் வந்து லூஸ் ஆகாமல் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு வந்து ஷோல்டர் ஃப்ரண்ட்டில் இறங்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், tips கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக அது வந்து ஷார்ட்ஸ்க்கு தான் வந்து இது பண்ணியிருந்தேன்னா, பட் அது ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு, என்னால் அதை வந்து எடிட் பண்ணவே முடியல. அதனால வீடியோவாக போட்டேன், இன்ஸ்டாலேயும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்கும். அதனால நிறைய பேருக்கு அது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் வேணும்னா அது பாருங்க, நான் நேற்றுக்கு தான் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணுங்க, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி கழுத்து வந்து கீழே இப்படி கழட்டி வர மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது வந்து நிறைய விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குற விஷயம் அந்த பாடி ஷேப், அதாவது பாடியோட அளவுக்கு தகுந்த மாதிரி கழுத்தோட அகல வச்சிருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா அது சரியா வைக்கல அப்படின்னாவே நீங்க என்னதான் பர்ஃபெக்டா ஸ்டிச் பண்ணீங்கனாலும் கழுத்து வந்து கீழே கழண்டு தான் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது கரெக்டா வைக்கணும். சரி, ஓகே, அதெல்லாம் நீங்க கரெக்டா வச்சிருக்கீங்க. ஆனா அதை தவிர எந்தெந்த ரீசன்னால அந்த கழுத்து வந்து கழண்டு வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து பாடி வந்து நல்லா லூஸா இருக்கணும். பாடி லூஸா இருக்கிறப்ப கண்டிப்பா வந்துட்டு கழுத்து இறங்கி வரும். அடுத்தது ஆங்கோல் வந்து நல்லா டைட்டா இருக்கணும், அதாவது நல்லா மேலே ஏறக்கூடாது. இப்படி இப்படி கை நல்லா மேலே ஏறினா தான் உங்களுக்கு வந்துட்டு ஷோல்டர் வந்து கழண்டு வராம இருக்கும். அப்ப வந்து ரொம்ப டைட்டா இருந்துச்சுன்னா கை ஏறாது. அந்த மாதிரி சமயத்திலையும் கண்டிப்பா வந்துட்டு கழுத்து வந்து கீழே இறங்கி வரும். அடுத்தது தளவு கை இருக்கு இல்லைங்களா, இந்த கையோட தளவு கை வந்து ரொம்ப டைட்டா இருந்துச்சு அப்படின்னாலுமே இப்ப இந்த இடத்துல இருக்கிற கை வந்து நல்லா மேலே ஏறாம இப்படியே நின்றும். அப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா இது வந்து இழுக்க தான் செய்யும். ஸோ அதனால அதையும் வந்து லூஸ் கரெக்டா இருக்குதா அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. ஸோ இந்த ரீசன்னால மட்டும்தான் வந்துட்டு கழுத்து வந்து கீழே இறங்கி வரும். இதை தாண்டி கழுத்து லூஸ் ஆகிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே கிடையாது. நீங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து கழுத்து லூஸ் ஆகுது, இப்படி கழண்டு வருது அப்படின்னா ஒரே வார்த்தையில கழுத்து அகலமா போயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க நோட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அதுல என்ன mistake னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஸோ உங்களோட blouse அந்த மாதிரி mistake ஆ இருக்குன்னா நீங்க டெய்லர் கிட்ட போய் போட்டு காட்டினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதை ரியலைஸ் பண்ண முடியும். இல்லாட்டினா நீங்க சும்மா வாயில சொல்றதுனால அவங்களால பண்ண முடியாது. அதே மாதிரி டெய்லர் வந்து கஸ்டமர் போட்டு காட்டுறாங்க அப்படின்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது கரெக்டாக ஷோல்டர்ல இருக்கணும். அதை தாண்டி கீழே இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆம்கோல் வந்து டைட்டா இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ ஆம்கோல் லூஸ் பண்ணிக்கணும். கையும் அதே மாதிரி டைட்டா இருந்துச்சுன்னா கையும் கொஞ்சமா லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை நார்மலா மேலே ஏறிக்கும். அப்ப வந்துட்டு உங்களுக்கு இந்த கழுத்து வந்து கழண்டு வராது. அதே மாதிரி பாடி ரொம்ப லூஸா இருந்துச்சு அப்படின்னாலுமே கண்டிப்பா இது கழண்டு வரும். ஸோ இந்த ரீசன் தான். ஒருவேளை இந்த மாதிரி mistake லாம் நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு நீங்க அதை வந்து சரி பண்ணிக்கோங்க.